நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது Newsfirst இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் அருண் இரேஷா அருள் ஆனந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அமல் பெரேரா மற்றும் அவரின் புதல்வருக்கு பிணை கோர உள்ளதாக சட்டத்தரணி தெரிவிப்பு. மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்ச மாதிரிகளின் பரிசோதனை அறிக்கை அமெரிக்காவில் இருந்து கிடைத்ததாக சட்ட வைத்திய அதிகாரி தெரிவிப்பு. பிரதமரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் முல்லைத்தீவில் ஆர்ப்பாட்டம். குசல் ஜனித் பெரேராவின் அபாரமான சதத்துடன் இலங்கை மயிர்கூச்செறியும் வெற்றி.
தொடர்பான விரிவான செய்திகள். குசால் ஜனித் பெரேராவின் அபார சதத்தின் மூலம் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை ஒரு விக்கெட்டால் வெற்றியீட்டியது. டெஸ்ட் வரலாற்றில் தென்னாப்பிரிக்க மண்ணில் நான்காம் இன்னிங்ஸில் சதமடித்த நான்காவது ஆசிய வீரராகவும் குசல் ஜனித் பெரேரா பதிவாகியுள்ளார். துபாயில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அமல் பெரேரா மற்றும் நதிமால் பெரேரா ஆகியோர் தொடர்பிலான ஆரம்பகட்ட விசாரணை அறிக்கை அந்நாட்டு சட்டமா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ஷாப்திக வெல்லப்பிலே தெரிவித்துள்ளார்.
துபாய் போலீசாரால் சந்தேக நபர்கள் மீதான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்காக அவர்களின் சிறுநீர் மற்றும் இரத்த மாதிரிகளின் அறிக்கைகளை எதிர்பார்த்துள்ளதாக துபாயிலிருந்து சட்டத்தரணி ஷாப்திக வெல்லப்பிலே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார்.
துபாய் போலீசாரை சந்திக்க போலீஸ் நிலையத்திற்கு நான் சென்றிருந்தேன். அமல் பெரேரா மற்றும் நதிமால் பெரேரா தொடர்பில் அங்கு கூறினார்கள். இவர்கள் அனைவரும் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நான் அவர்களுடன் கலந்துரையாடினேன். குறிப்பாக நதிமால் போதைப்பொருள் பயன்படுத்தவில்லை என கூறினர். இவர்கள் தொடர்பில் பிணை மனுவை தாக்கல் செய்வது குறித்து அரசு தரப்பு சட்டத்தரணி எனக்கு ஆலோசனை வழங்கினார். எனக்கு அறிவுறுத்தல் கிடைக்கும் பட்சத்தில் இன்னும் ஒரு வாரத்திற்குள் அது தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளேன்.
இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களில் 16 பேர் போதைப்பொருள் பயன்படுத்தப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி உதுல் பிரேமரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டுள்ள 31 பேரில் 16 பேர் தொடர்பில் சிறிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன் பின்னணியில் ஏதேனும் சதி முயற்சி காணப்படுகின்றதா என்ற சந்தேகம் அமல் பெரேராவுக்கு காணப்படுகின்றது. இது தொடர்பில் அவர் என்னிடம் கூறினார்.
துபாய் போலீசார் முன்னெடுத்த சுற்றிவளைப்பின் போது கடந்த 4ஆம் தேதி இரவு கொகைன் போதைப் பொருளுடன் நட்சத்திர ஹோட்டலில் வைத்து சந்தேக நபர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். 13 போலீஸ் உத்தியோகத்தர்களும் சிறைச்சாலைகள் அதிகாரிகள் 20 பேரும் மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்ட பாதாள உலக கோஷ்டியினருடன் தொடர்புகளை பேணி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை மேற்கோள் காட்டி டெய்லி மிரர் இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எந்த வகையான தொடர்புகளை இவர்கள் பேணுகின்றனர் என்பது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தங்காலை தொகுதிக்கான சங்க சபை நேற்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
சமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
මధుෂ් කියන
மதுஷ் என்ற நபர் பல வருடங்களாக தேடப்பட்டார். கடந்த காலத்தில் மதுஷ் என்ற நபர் சிறைச்சாலை பஸ் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி 7-8 பேரை கொன்றார் என குற்றம் சாட்டப்பட்டது. அவர் அதனை ஒப்புக்கொண்டார். எனினும் போலீசார் சிவப்பு அறிவித்தல் பெற்றதாக அறிய முடியவில்லை. அர்ஜுன மகேந்திரனையும் மதுஷ் எனப்படும் பாதாள குழு நபரையும் அரசாங்கம் ஒரே விதமாக பார்க்கின்றது. இவர்கள் இருவருக்கும் எதிராக சிவப்பு அறிவித்தல் பெறாது போலீசார் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுகின்றனர். இந்த இருவரின் பாதுகாப்பின் பின்னணியில் அரசாங்கம் உள்ளதா என்ற சந்தேகம் எழுகின்றது. குடு வங்கியை தம்பசம் வைத்திருக்கும் மதுஷையும் மத்திய வங்கியை கொள்ளையிட்ட அர்ஜுன மகேந்திரனையும் எவ்வாறு ஒரே விதமாக பார்ப்பது என்ற பிரச்சினை உள்ளது.
එකම විදියට සලකන්නේ කොහොමද කියන ගැටලුව අපිට එනවා.
இதயத்திற்கு இதயம் நிதியத்திற்கான இணையதளம் இன்று உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று முற்பகல் அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்றது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் இருதய நோய் பயிற்சி அரங்கில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதயத்திற்கு இதயம் நிதியம் தொடர்பான தகவல்களை இந்த இணையதளம் ஊடாக இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுடன் நிதியத்தின் உதவியை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பத்தை இந்த இணையதளம் ஊடாக சமர்ப்பிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இதயத்திற்கு இதயம் நிதியத்திற்கு நன்கொடையாளர்களின் நன்கொடைகளும் இதன்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
රෝගීන් තෝරා ගැනීමේදී මම හිතන්නේ
நோயாளர்களை தெரிவு செய்யும் போது அவர்களின் பொருளாதார நிலைமை தொடர்பில் உரிய தகவல்களை பெற்று தெரிவு செய்வதே சிறந்தது. பணம் இருந்தாலும் இலவசமாக ஏதேனும் வழங்கினால் அதனை பெற்றுக்கொள்ளும் தரப்பினரும் எமது சமூகத்தில் உள்ளனர். ஆகவே இந்த பெருமதியான செயற்றிட்டத்திற்காக நாம் அரசாங்கம் என்ற வகையில் அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்குவோம். நானும் எவ்வளவேனும் நன்கொடை வழங்க வேண்டும் என இங்கு வந்ததன் பின்னர் சிந்தித்தேன். திங்கள் செவ்வாய்க்கிழமை ஆகும் போது வழங்குகிறேன். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 25 லட்சமும், புலனறுவையில் பௌத்த சங்க நிதியம் ஒன்றுள்ளது, அதிலிருந்து 25 லட்சமுமாக 50 லட்சம் ரூபாவை உங்களின் நிதியத்திற்கு வழங்குகின்றேன்.
නිරෝගී භාවය දීර්ඝායුෂ පතමින් මම නවතිනවා.
வேயாங்கொட வார இறுதிச் சந்தை இன்று மக்கள் பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வு எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்றது. 700 லட்சம் ரூபாய் இதற்கென செலவிடப்பட்டுள்ளது.
இந்த நிகழ்வில் மேல் மாகாண முதலமைச்சர் இசுர தேவப்பிரிய மற்றும் மாவட்ட அரசியல் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
අපේ අගමැතිතුමා. එතුමා මම දැක්කා අද පත්තරේ කියලා තියෙනවා.
எமது பிரதமர் என்று பத்திரிகையில் தெரிவித்திருக்கின்றார், தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும், அதற்கு தான் அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்றது என. வாழும் அவகாசம் இருக்க வேண்டும், அதனால் அரசியலமைப்பை கொண்டு வருகின்றோம், அதனை மாற்றப் போகின்றோம். மஹிந்த கொண்டு வந்த மாற்றத்தை நானும் கொண்டு வந்திருக்கின்றேன். நான் அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வந்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. யாருக்காவது ஞாபகம் இருக்கிறதா?
මතක නෑ. ඔබතුමාලාට මතකද මේක?
அது அவ்வாறாயின் அது நியாயமானதேனின் அன்று அவர்களுக்கு ஒத்துழைத்து அதனை நடைமுறைப்படுத்தியிருக்கலாமே.
එදා මෙයාලට තිබුණා නිසායෝග දීලා මේ ප්‍රශ්නේ විසඳ ගන්න.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
இதன் பின்னர் பாதிக்கப்பட்ட விவசாய காணிகளுக்கான இழப்பீடுகள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள், அமைச்சர்களான ரிஷாட் பதியுதீன் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வடமாகாணத்தை உயிர்ப்பிக்க வேண்டும் என நாம் இங்கு வந்துள்ளோம். நாம் $6,500 கடனை வெளிநாடுகளுக்கு செலுத்துகின்றோம். அதனை செய்யும் போதுதான் இவற்றையும் செய்ய வேண்டியுள்ளது. இயலுமானவரை முன்னோக்கி செல்வோம். தேர்தலுக்கு பின்னர் இவற்றை நிறைவு செய்வோம். திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேபோல புதிய தொழில்துறைகளை அறிமுகப்படுத்த உள்ளோம். மேலும் பலாலி விமான நிலையத்தை பிராந்திய விமான நிலையமாக அபிவிருத்தி செய்ய உள்ளோம். இலங்கையின் மூன்றாவது சர்வதேச விமான நிலையமாக அது மாற்றப்பட உள்ளது.
முல்லைத்தீவில் இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முல்லைத்தீவில் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்திருந்த நிலையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு செல்ல முயற்சித்த போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தாம் பிரதமரை வரவேற்பதற்காக இவ்விடத்தில் நிற்கவில்லை எனவும் தாம் பிரதமரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த இடத்தில் நிற்பதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
அவருக்கு எதிர்ப்பு போராட்டம் செய்ய எங்கள் மாவட்ட போலீசாரால் எங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் மட்டும் அரெஸ்ட் பண்ணுற கட்டத்தில் கிட்ட வந்து வாக்குவாதப்பட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களை சேர்ந்து அரெஸ்ட் பண்ண சொன்ன பட்சத்தில் அவர்கள் விட்டுட்டு பின்னோக்கி எங்களை எந்த நகர்வும் செய்யாதபடியும் எங்கள் மாவட்டத்தில் எங்களுக்கு சுதந்திரம் தரும் மட்டும் அவர்கள் யாரும் எங்கள் மாவட்டத்திலே சுதந்திரமாக வந்து போக நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை நான் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் சார்பில் சொல்கிறோம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்து அமைச்சர் வந்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பிரச்சனை யாராலும் கண்டுகொள்ளப்படாத விடத்து நாங்கள் இன்று வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஆராய்ந்து அது தீர்க்கும் படம் வரைக்கும் நாங்கள் வீதியிலே போராட்டம் நடத்தி எங்கள் உயிர் உள்ளவரை எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்.
மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் எந்த கால பகுதிக்குரியவை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அமெரிக்காவின் பீட்டா அனலைசிங் நிறுவனத்திடம் வழங்கப்பட்ட மாதிரிகளின் அறிக்கை நேற்றிரவு கிடைத்ததாக மன்னார் வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் சமிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
காவல் பரிசோதனைக்காக வழங்கப்பட்ட 6 மாதிரிகளில் 5 மாதிரிகளின் அறிக்கையே கிடைக்கப்பெற்றுள்ளது.
இந்த அறிக்கையை எதிர்வரும் புதன்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக சட்ட வைத்திய நிபுணர் சமிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். மன்னார் சதோச கட்டிட வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எச்சங்களில் தெரிவு செய்யப்பட்ட 6 மாதிரிகள் மேலதிக ஆய்வுகளுக்காக அமெரிக்காவுக்கு எடுத்து செல்லப்பட்டன. தொடை எலும்பு மற்றும் பற்களின் மாதிரிகளை ஆய்வுக்காக ஒப்படைக்கப்பட்டிருந்தன. மன்னார் மனித புதைக்குழியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கைகள் நேற்று 146வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டன. இதுவரையில் 323 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 314 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் 28 மனித எச்சங்கள் சிறார்களுடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பகுதியில் மக்களின் குறைகளை கண்டறியும் நடவடிக்கையில் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இன்று ஈடுபட்டார்.
முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலக பிரிவின் கனகரத்தினபுரத்தில் உள்ள 10 கண் பாலத்தின் இன்றைய நிலை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆராய்ந்தார்.
கனகரத்னபுரத்தில் இருக்கிற பத்துக்கண் பாலம் என்று சொல்கிற இந்த பாலம் கிட்டத்தட்ட 600 குடும்பங்களை சேர்ந்த மக்கள் இந்த பாலத்தை பாவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாலம் இன்றைக்கு வரைக்கும் அரசாங்கத்தால் இதுக்குரிய நிதிகள் ஒதுக்கப்படையில. அரசாங்கம் வந்து பலாலி விமான நிலையம் பூநகரி சுற்றுலா மையம் என்று அமைக்கிறதை விடுத்து அது தேவையில்லை என்று நான் கூறவில்லை. அதே நேரத்தில் மக்கள் போக்குவரத்துக்கு பாவனைக்கு பயன்படுத்துகிற இந்த பாலங்கள் மிக முக்கியமாக அதற்கு முன்னுக்கு இந்த பாலங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அதை விடுத்து பலாலிக்கு 3000 மில்லியன், பூநகரி டூரிஸ்டுக்கு 2000 மில்லியன் என்று கூறுவதை விட்டு இது கிட்டத்தட்ட 50 மில்லியன்கள் ரூபாய் இந்த பாலத்துக்கு தேவை. அரசாங்கம் உடனே கவனத்தில் எடுத்து இந்த பாலத்தை செய்து கொடுக்க வேண்டும். அதுக்குரிய நடவடிக்கைகளை நான் எடுப்பேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வாலிபர் முன்னணி மாநாடு யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
இந்த சர்வதேச சந்தர்ப்பம் ஐநா மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் மிகவும் தீவிரமாக சர்வதேசத்துடன் திட்டவட்டமாக நாங்கள் செயலாற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அரசாங்கம் அந்த தீர்மானத்திலிருந்து விலகி நிற்க விரும்புகிறது. ஜனாதிபதி பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். அவர்கள் விலகி இருக்க விட முடியாது. மார்ச் மாதத்திலே வருகின்ற தீர்மானம் அதை பிரித்தானியா கொண்டு வருவதற்கு இப்பொழுது முயற்சிக்கின்றது. அது மிகவும் பலம் வாய்ந்த இலங்கைக்கு அது ஒரு சவாலாக, இலங்கையை கட்டுப்படுத்தக்கூடியதாக இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வு ஒன்றை அரசாங்கம் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வகையில் அந்த தீர்மானம் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா முல்லைத்தீவில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் தென்னிலங்கை ஜனாதிபதி அல்ல பிரதமர் அமைச்சர்கள் இங்கால வாரென்றால் கருத்த கொடி காட்டி எதிர்க்கிறது, வரவிடாமல் பண்றது. சிங்கள தலைவர்கள்ட்ட தீர்வுகளை எதிர்பார்க்க மாட்டோம் என்று கட்சிப்பினம். ஆனா இப்ப நேற்றைக்கு முந்தா இன்றைக்கெல்லாம் பார்த்தால் ஆரவியில வரவேற்கினோம்.
அப்ப இவியல் முன் வச்சதெல்லாம் கிடைச்சிட்டுதான், அவியல் முன் வச்ச அரசியல் தீர்வு கிடைச்சிட்டுதான். தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டுட்டீனமா, நிலங்கள் விடுவிக்கப்பட்டாச்சா, காணாமல் போனாக்களை தேடி கண்டுபிடிச்சாச்சா, குற்ற விசாரணை எல்லாம் முடிஞ்சுதா? ஒன்றுமில்லை. வாக்குகளை அபகரிக்கிறதான் அவையோட நோக்கமே ஒழிய உங்களை பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு போகணுமென்ற நோக்கம் அவியலுக்கு இல்லை. ஆனா தாங்கள் உழைக்கணும், தங்களை இதில் எல்லாத்தையும் நிரப்பிக் கொள்ளினோம், தங்களை பலப்படுத்தி கொள்ளினோம். இப்ப நாங்கள் ஆட்சியில் இருக்கைக்குள்ள இன்றைக்கு 3-4 வருஷமாவது ஊழல் என்று வர இல்லை. ஆனா வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சர்கள் மேல ஊழல்.
வவுனியா பம்பை மடுவில் உள்ள யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்தின் தொழில்நுட்பத்துறைக்கான புதிய கட்டடம் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டது.
யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்தின் தொழில்நுட்பத்துறைக்கான புதிய கட்டிடத்தை அமைச்சர் ரவுப் ஹக்கீம் திறந்து வைத்தார். இதனையடுத்து ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தார்.
புதிய அரசியல் திருத்த நகல் தற்போது வந்திருக்கின்ற முஸ்லிம் தரப்பு எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றது? தனி அலகு என்ற பழைய கோரிக்கையை இப்போதும் வைத்திருக்கிறீர்களா?
வெவ்வேறு கட்சிகளுக்கிடையில் இணக்கப்பாடு காணப்பட வேண்டிய பல அம்சங்கள் இருக்கின்றன. அவற்றை இந்த ஆட்சியின் ஆயுட்காலத்துக்குள் சாதித்துக் கொள்ள முடியுமா, அது இப்படியான ஒரு இறுதிக்கட்டத்தில் சாத்தியமாகுமா என்பது இதுவரையும் சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியலமைப்பு மாற்றம் என்பது என்னை பொறுத்த மட்டிலே இப்போதைக்கு சாத்தியப்பாடுகள் மிகவும் குறைவு.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் வவுனியாவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
பற்றி முதல் முறையாக தோட்ட தொழிலாளர் சம்பளத்திலே இப்பொழுது இலங்கை அரசாங்கம் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் வரவு செலவு மூலமாக 50 ரூபாய் மேலதிகமான கொடுப்பனவை தருவதற்கு உடன்பட்டிருக்கின்றது. இதுக்கு முன்னால் அப்படி இருக்கவில்லை. சரி, அந்த அரசாங்கம் சரி, எந்த அரசாங்கம் சரி, எல்லாம் ஒன்றுதான். எல்லாம் ஒரு கூட்டத்தில் மட்டைகள் தான். பச்சையும் ஒன்றுதான், நீலம் ஒன்றுதான், சேப்பு ஒன்றுதான். எல்லாம் திருட்டு கும்பல், எல்லாம் தெரியும் எனக்கு. உண்மையில் அதான் உண்மை. நிறைய பேர் குறை சொல்லுவாங்க, குற்றம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. குற்றம் சொல்ல பார்த்தா என்னன்னா, அவர்களது நோக்கம் தோட்ட தொழிலாளிக்கு சம்பளம் வாங்கி தர்றதில்லை. இதை காரணம் வச்சு தமிழ் கூட்டணி அரசாங்கத்தை வெளியே வந்துடணும், அரசாங்கம் உடைஞ்சு விடணும், மஹிந்த ராஜபக்ச திருப்பி ஆட்சிக்கு வரணும்.
அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கு தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் அதிக அளவு அக்கறை செலுத்தினார்கள். ஆனால் அப்படிப்பட்ட கொண்டு வந்த மக்களை இன்று வடகிழக்கு பிரச்சனை தீர்ந்து விட்டதா? நாளை இன்று இந்த வருடம் அரசியல் தேர்தல் காலம் என்றார்கள். இந்த தேர்தல் கடைசி நேரத்திலே பிரச்சனைக்கு தீர்வு காண போறேன்றாங்க. பல போராட்டம் செஞ்சு ஒப்பந்தத்தில் கூட்டு ஒப்பந்தத்தில் ஒப்பம் போட்டவர் 20 ரூபா வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு இந்த அரசாங்கத்துக்கு வாக்கு வாங்கி கொடுத்து இந்த அரசாங்கம் எங்க கையில தான் இருக்குன்னு சொன்னவங்க நேற்று 140 ரூபா வாங்கி தான் எவ்வளவு கொடுத்தாங்க? 50 ரூபா ஒரு வருஷத்துக்கு. அந்த பட்ஜெட் ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா அது இல்லை. இது ஒரு பெருமை பேசுறாங்க. இது நியாயமா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கக்கூடாது.
திம்புள்ள பத்தனை கொட்டகலை ஸ்டொனிக்லீஃப் தோட்டத்தில் சிறுத்தையின் உடல் மீட்கப்பட்டுள்ளது.
சுமார் 5 அடி நீளமான சிறுத்தையின் உடல் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பன்றிகளுக்காக போடப்பட்டிருந்த கம்பி வலையில் சிக்கி குறித்த சிறுத்தை உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுத்தையின் உடல் நல்ல தண்ணி வனஜீவராசி திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 5 அடி நீளமான சிறுத்தையின் உடலை மீட்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். மிக நீண்ட காலமாக ஸ்டானிக்லிப் தோட்டத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம் காணப்பட்டதுடன் தோட்ட தொழிலாளர்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வந்தனர்.
தர்மகேணி பகுதியில் தொடர்ச்சியாக மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றமைக்கு தொடர்பில் பச்சிலை பள்ளியில் இன்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
இந்த கலந்துரையாடலில் பழை பிரதேச போலீஸ் பொறுப்பதிகாரி பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
சொல்லி போலீசார்களுக்கு சொல்லேக்குள்ள போலீசார்கள் வந்து அந்த நம்பரையும் பேரையும் வந்து சம்பந்தப்பட்ட இந்த மண்கடத்தில் ஈடுபடுறார்களுக்கு பேரையும் நம்பரையும் கொடுக்கணும். இது ஒரு முக்கியமான ரீசன். ஃபோன் அடித்து சொல்லியும் வராமலும் போலீசார்கள் இருந்திருக்கணும். எங்கள்கிட்ட தரவும் இருக்குது.
තියෙනවා. එතකොට
அவ்வாறான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. நீங்கள் அறிவித்ததும் குறித்த இடத்திற்கு வருவதற்கு எங்களிடம் போலீசாரின் பற்றாக்குறையும் நிலவுகின்றது.
එවැනි බොහොම සීමිත අවස්ථාවක් ඉදෙනවා.
இன்னும் ஆன்சர் சொல்லவே இல்லை. அந்த நம்பர் எப்படி கொடுவது, பேர்கள் சொல்லப்படுதுன்றது
මේකට උත්තර දෙන්න ඒ ඒ ආකාරයේ විවිධ
அது தொடர்பில் நாம் ஆராய்வோம். இனிவரும் காலங்களில் இவ்வாறு யாரும் மணல் அகழ்வில் ஈடுபட்டால் போலீசார் வரும் வரை பொதுமக்கள் மற்றும் கிராம சேவகர் என அனைவரும் இணைந்து அவ்வாறானவர்களை தடுத்து வையுங்கள்.
இது இப்போ இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போதுன்னு உங்களுக்கு நேற்றே தெரியும். தெரிஞ்சதால வந்து இதை நிப்பாட்ட சொல்லி நேற்று வந்து என்னட்ட சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்னன்றது நீங்கள் இப்போ மக்கள் மத்தியில் தெரியப்படுத்துனீங்கன்னா சரி.
නෑ අපි නතර කරන්න කිව්වේ නෑ.
நான் அதனை நிறுத்துமாறு கூறவில்லை. இதனை எப்படி, எவ்வாறு, எந்த காலத்திற்குள் செய்ய போகின்றீர்கள் என்றுதான் கேட்டேன். நீங்கள் இதனை எப்போது முன்னெடுக்கப் போகின்றீர்கள் என்ற நேரத்தை எனக்கு குறிப்பிடவில்லை. எனினும் நாங்கள் எமது அதிகாரிகளூடாக இந்த நேரத்தை அறிந்து இங்கு வந்திருக்கின்றோம். நான் நேற்று கூறிய விடயங்களை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள்.
මේ ආකාරයට සාමකාමීව මේවා කරන්න පුළුවන්. පොලිසියත් තියෙනවා. වැලි ජාවාරම.
மணல் அகழ்வு நடவடிக்கை தொடர்பில் பளை போலீசார் கடும் நடவடிக்கைகளை எடுப்பார்கள். எந்த ஒரு மன்னிப்பும் இல்லை. ஆகவே மணல் அகழ்வில் ஈடுபடுவோர் இதனை நிறுத்திவிட்டு வேறு தொழில்களை மேற்கொள்ளுமாறு நான் கூறிக்கொள்கிறேன்.
இதேவேளை நாடு முழுவதும் சட்டவிரோத மணல் அகழ்வை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஒத்துழைப்பும் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக பணியகத்தின் தலைவர் அசைல இந்தவேல குறிப்பிட்டார். அத்துடன் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பில் 1921 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாளாந்தம் குறித்த தொலைபேசியூடாக சுமார் 10 முறைப்பாடுகள் கிடைப்பதாகவும் அசேல இத்தவெல தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் முழுவதும் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பில் சுமார் 8690 சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.
சிறுதொழில் முனைவோருக்கான கண்காட்சியும் பயிற்சி பட்டறையும் யாழ் வீரசிங்க மண்டபத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இந்திய துணை தூதரகம் மற்றும் வடமாகாண கைத்தொழில் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இந்த கண்காட்சியும் பயிற்சி பாட்டறையும் இடம்பெறுகின்றது. இணைந்த கைத்தொழில் கரங்கள் எனும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. சுயதொழில் முயற்சிகளில் ஈடுபட விரும்பினால் அவர்களுக்கான இயந்திரங்களை சிறப்பு ஏற்பாடுகளுடன் வழங்குவதற்கான வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா கோயம்புத்தூரில் இருந்து வருகை தந்துள்ள சிறப்பு பயிற்சியாளர்களினால் சிறு கைத்தொழில் முயற்சிக்கான பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன.
பட்டதாரிகளும் தமது பட்டத்தினை பெற்றுக்கொண்ட பின்னர் தொழில் வாய்ப்புகளை தேடி வெளியிடங்களுக்கு நகர்ந்து சென்று விடுகின்ற நிலைமையினை இங்கு காணக்கூடியதாக உள்ளது. இன்றைய பல இளைஞர்கள் தொழிலாளராக இருப்பதற்கு சிந்திக்கும் அளவிற்கு தொழில் முனைவோராக இருப்பதற்கு ஆலோசிப்பதில்லை. இனிவரும் காலங்களில் யாழ்ப்பாணத்திலிருந்து பல்வேறு உற்பத்திகளை மேற்கொண்டு நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளும் அதே வேளை உங்கள் பிரதேசத்தின் அபிவிருத்திக்கும் வழிவகுக்க வேண்டும் என இவ்விடத்தில் உங்கள் அனைவரிடமும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் எல்லோரையும் இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய அடிப்படை ஜனநாயகத்தை நாங்கள் உறுதிப்படுத்தி எங்களுடைய ஜனநாயக உரிமையை பலப்படுத்தி அரசியல் ரீதியான அந்தஸ்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது என்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூறுகின்றார்கள், நான் வெளிநாடு செல்ல போகின்றேன் என்று.
புத்தளம் அறுவைக்காடு பகுதியில் குப்பைகள் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று புத்தளத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது அமைச்சர் சம்பிக்க ரணவக்கவின் உருவ பொம்மை ஆர்ப்பாட்டக்காரர்களினால் எரியூட்டப்பட்டது.
அரசாங்கத்தோடு இருக்கிறோம், ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கிறோம், ஆளுங்கட்சியோடு இருக்கிறோம் என்பதற்காக முஸ்லிம் காங்கிரஸ் வாய் மூடி மௌனியாக இருக்க முடியாது. எங்கள் தலைவர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஏனைய அரசியல் பிரதிநிதிகளும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் போய் இதை நிறுத்தச் சொல்லாமல் இதற்கு வேறு வழியில்லை என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் யாருடன் இணைய வேண்டுமோ அவர்களோடு இணைந்து சரியான பாடத்தை படிப்பிப்போம்.
உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டி சமூகத்தை வேறொரு பாதையிலே திசை திருப்பதற்கு நான் தயாரில்லை. கௌரவ பிரதம மந்திரியை அல்லது எங்களுடைய ஆட்சியை நாங்கள் யாரும் விமர்சனம் செய்ய முடியாது. அவர்கள் விமர்சிக்கப்பட வேண்டியவர்கள் என்றால் அந்த அரசாங்கத்தை விட்டு 24 மணி நேரத்துக்குள் நாங்கள் அனைவரும் வெளியேற வேண்டும். இது இந்த மக்களுக்கு எதிரான ஒரு கோஷமாக இருக்குமாக இருந்தால் அதனை இந்த அரசாங்கத்தை விட்டு வெளியேறுவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம்.
இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினராக இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இதுல ஏறுங்கிறது. ஆற இந்த வருஷத்திலே எலெக்ஷன் இருக்கு. காரணம் வேற காரணம் இல்லை. இந்த நாயிட வேலை செய்யற ரணில் விக்ரமசிங்க மனுஷனோட வேலை இல்லை. நல்லத்தை அரசாங்கம் சரி கட்டத்துக்கு நாங்க உதவி கொடுத்துன அந்த உதவிக்கு நீ தார இது தான் எனக்கு நான் காட்டுறேன் உனக்கு.
Sports First, Allianz Platinum Awards 2018.
බර උස්සන එක මට අභියෝගයක් නෙමෙයි.
பாரத்தை சுமப்பதென்பது எனக்கு சவாலானது அல்ல.
හැබැයි ක්‍රීඩක ක්‍රීඩිකාවන් එක්ක තරඟ කරන එක නම් මට අභියෝගයක්.
என்றாலும் வீர வீராங்கனைகளோடு போட்டியிடுவது எனக்கு மிகப்பெரிய ஒரு சவால்.
ඒ අතරින් සම්මානයක් හම්බෙන්නේ කෙනෙක්. පොදු රාජ්‍ය මණ්ඩලයේ තරගාවලියත් මම දිනුවා.
பொதுநலவாய விளையாட்டு விழாவில் நான் சாதித்திருக்கிறேன். இதனால் விருதை வெற்றி கொள்வேன்.
මේ සම්මානය ගන්නෙත් මම. මම බර ඉසිලීමේ ක්‍රීඩක චතුරංග ලක්මාල්.
Sports First, Allianz Platinum Awards 2018.
Kumar Dharmasena cricket ரசிகர்களின் இதயம் தொட்ட சர்வதேச நடுவர். அவர் இன்று இலங்கைக்கு வருகை தந்தார்.
சர்வதேச நடுவரான குமார் தர்மசேன 2012 மற்றும் 2018 ஆண்டுகளில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் அதிசிறந்த நடுவருக்கான விருதை வென்றவராவார்.
මම ගොඩක් සන්තෝෂයි, ගොඩක්
அதிக மகிழ்ச்சி அடைகின்றேன். சிரமத்துடனும் அர்ப்பணிப்புடனும் எனது குடும்பத்தை பிரிந்து நான் நேசிக்கும் கிரிக்கெட்டுக்கு சேவையாற்ற கிடைத்தமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் ஓரிரு மாதங்களில் 2019ஆம் ஆண்டு உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆரம்பமாக உள்ளது. அந்த தொடரிலும் எனக்கு கடமை புரிவதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவை என்னை தெரிவு செய்துள்ளது.
තියෙනවා ICC එකෙන්.
அந்த தகவலுடன் பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.